லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா, உள்ள இருக்கீங்களா?
என்னே வாங்கண்ணே, உள்ள வாங்க, வந்து உட்காருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
நம்ம தியாவை நாளைக்கு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க.
அப்படிங்களாண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
ஆமாம்மா, அவ வேற அம்மா இல்லாத பொண்ணு. எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியலம்மா. நீ கொஞ்சம் வந்து ஒத்தாசையா இருந்தீன்னா நல்லா இருக்கும்.
அதுக்கு என்னண்ணே, தியா நம்ம வீட்டு பொண்ணுண்ணே, அவளுக்கு பண்ணாம நான் வேற யாருக்கு பண்ண போறேன்?
அதுக்குதாம்மா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. வாசல்ல கொஞ்சம் அழகா கோலம் போடணும். வேற ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரணும்னா சொல்லுங்க, இன்னைக்கே போய் டவுன்ல வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ சரிங்கண்ணே. அப்போ அரும்பு வேணும், சாந்தி வீட்டு தோட்டத்தில் இருக்கும், நான் கேட்டு வாங்கி கட்டி வச்சிடுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் மிச்சரும் பிஸ்கெட்டும் மட்டும் வாங்கிட்டு வாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்க. காலையில் பால்காரர் வருவார், அவர்கிட்ட சேர்த்து பால் வாங்கிக்கோங்க. வேற வேற எதுவும் வேணாண்ணே.
அப்போ சரிம்மா, நான் போய் டவுனுக்கு போய் கொஞ்சம் மிச்சரும் பிஸ்கெட்டும் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏதாவது பஜ்ஜி சொஜ்ஜி அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணுமா?
அதெல்லாம் வேணாண்ணே, வெறும் பிஸ்கெட் மிச்சர் மட்டுமே போதும். ஏதாவது ஒரு ஸ்வீட் ஒன்று வாங்கிக்கோங்க, பால்கோவா, பாதுஷா, ஜாங்கிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கிக்கோங்க. அது மட்டும் போதும், இது மட்டும் வாங்கிட்டு வாங்க. நான் நாளைக்கு காலையிலே வந்து தியாவை கிளப்பி விட்டுறேன், அவளே கிளம்பிடுவா. வரேன் நான் நாளைக்கு காலையில்.
அப்போ சரிம்மா, நான் டவுன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரிங்க அண்ணே. இவளுங்க எங்கே போனாலுங்கன்னு தெரியலையே. ஏ சத்யா, சரண்யா, இங்க வாங்க.
என்னம்மா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
நாளைக்கு நம்ம தியாவை பொண்ணு பார்க்க வராங்களா. சரண்யா கிட்ட சொல்லி போய் சாந்தி வீட்டில் அரும்பு வாங்கிட்டு வர சொல்லு.
அவளை எங்கேயோ காணோமா, எங்க போனானே தெரியல.
எங்கதான் போவாளோ தெரியல, வீட்டில் இருக்கவே மாட்டாமா. நீ செத்த சாந்தி வீட்டு வரைக்கும் போய் கொஞ்சம் அரும்பு மட்டும் வாங்கிட்டு வாமா.
நானா?
ஆமாம்மா, போயிட்டு வாமா.
என்னம்மா நீ என்ன வேலை செய்ய சொல்லிக்கிட்டே இருக்க? நானே செமஸ்டர் லீவுக்கு இல்ல ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேன், வேலை சொல்லிக்கிட்டே இருக்கமா நீ.
நம்ம தியாவுக்கு நம்ம தானமா பண்ணணும், போய் வாங்கிட்டு வாமா.
சரி போறேன்.
அப்படியே வரும்போது விஜயா வீட்டுக்கு போய் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி அவளை கூப்பிடுமா, அம்மா பூ தொடுக்க கூப்பிட்டாங்கன்னு.
சரி சரி.
இந்த சரண்யா எங்கதான் போவாளோ தெரியலம்மா, வீட்டுக்கு வரணும், கையை காலை முடிச்சு போடுறேன்.
வாமா சத்யா, காலேஜ்லேருந்து எப்போ வந்த?
நேத்து வந்த அத்தை. எங்க அம்மா ரெண்டு படி அரும்பு வாங்கிட்டு வர சொன்னாங்க.
கொஞ்சம் நேரத்திலே வர வேண்டியது தானே? பூக்கடைக்கு கொண்டு போய் போட்டு வந்துட்டேன்.
இல்லத்த, இப்பதான் சொல்லி விட்டாங்க.
ஓஹோ, சரி, ஒன்று பண்ணு, தோட்டத்துக்கு போ. விட்ட அரும்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதை சேர்த்து பறிச்சாலே ஒரு ரெண்டு படி அரும்பு வரும். போய் பறிச்சுக்கிறியா?
சரிங்க அத்தை. ஏன் சத்யா இங்க என்ன பண்ற? எங்க அம்மா சாந்தி அத்தை கிட்ட அரும்பு வாங்கிட்டு வர சொன்னாங்கடி. அரும்பு பூக்கடையில கொண்டு போய் போட்டாங்களாம், அதான் தோட்டத்துக்கு போய் அரும்பு பறிக்க போறேன். அப்படியா? சரி வா, ரெண்டு பேரும் போலாம். ஆ சரி தே, நான் போய் அரும்பு பறிச்சுக்கிட்டு போறேன். காசு அம்மா கிட்ட வாங்கிக்கோங்க.
சரி சத்யா, நீ போ.
அப்பா ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ? விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. என் அம்மா இழந்த இழப்பிலிருந்தே நான் இன்னும் வெளியே வரல, அதுக்குள்ள கல்யாணம்ன்றாங்க. விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணணும்னா எப்படி என்னால் பண்ண முடியும்? நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், மூஞ்சில அடித்த மாதிரி முடியாதுன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்னை யார் பொண்ணு பார்க்க வருவா? என்னதியா தோட்டத்தில் நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை லட்சுமி அம்மா, சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன், செடியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு. சரி சரி தியா, எனக்கு கொஞ்சம் இந்த துளசி, கற்பூரவள்ளி இந்த இலையெல்லாம் பறிக்கணும். எதுக்குமா அந்த இலையெல்லாம்? நம்ம தலைவர் வீட்டில் ஒரு தம்பி இருக்காருல்ல, அவரோட தங்கச்சி பையன், அவருக்கு நைட்டுல இருந்து ஒரே ஜலதோஷமும் ஜுரமும் அடிக்குதான். அதான் அவருக்கு கஷாயம் வைக்கிறதுக்காக இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் தியா தேடிட்டு இருக்கேன். நீ ஒன்று பண்றியா? உங்க பின்னாடி அந்த பப்பாளி மரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு இலையை பறிச்சுட்டு வாதியா. காய்ச்சலுக்கெல்லாம் நல்லா கேட்கும், கஷாயம் வைக்க. ஆ இதோ போகிறேன். இங்கே தான் அந்த செடி இருந்தது, எங்கே போச்சு? போச்சு, என்னால தான் அவருக்கு காய்ச்சல் வந்துச்சு. அவரை யாரு மழையில நனைய சொன்னா? இப்போ பாரு, ஜலதோஷம் ஜுரம். ஷோ, அவர் உடம்புக்கு அதெல்லாம் ஒத்துக்குமா? எதுக்கு மழையில நனையிறாரு? பேசாம யாருக்கும் தெரியாம அவருக்கு போய் கஷாயம் வச்சு கொடுத்துட்டு வந்துடலாமா? யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது? என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளால தானே அவருக்கு இப்படி ஆச்சு. அப்போ நான் தானே பார்த்துக்கணும். இப்பவே போறேன். லட்சுமி அம்மா, என்னதியா பறிச்சுட்டு வந்துட்டியா? ஆ தோ இந்த திண்ணை மேலே வச்சுட்டு போறேம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சரி மதியா, நான் எடுத்துக்கிறேன், நீ போ. ஆ.
மாமா, உடம்பு எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லையா?
இவளா? இவ எதுக்கு என் ரூமுக்கு வரா?
மாமா, உங்களை தான் கேட்குறேன், உடம்பு இப்போ பரவாயில்லையா?
பரவாயில்ல சித்ரா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
ஏதாவது வேணும்னா சொல்லுங்க மாமா, நான் உங்க பக்கத்திலேயே தான் இருக்கேன். என்ன வேணும்னாலும் தயங்காம கேளுங்க.
எனக்கு எதுவும் வேணாம் சித்ரா, நீ போ, இந்த ரூம்ல இருக்காத.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. புருஷனுக்கு ஒண்ணுனா பொண்டாட்டி தானே செய்யணும். அப்போ உங்களுக்கு ஒண்ணுனா உங்க பக்கத்திலே இருந்து பார்க்க வேண்டியது என் கடமை தானே.
ஏய், யாருக்கு யார் பொண்டாட்டி? மரியாதையா வெளியே போ. பொண்ணாச்சேன்னு பாக்குற, இல்ல நடக்கிறதே வேற. உன்கிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், என்கிட்ட பேசணும், என்னை கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி ஆசைலாம் வச்சுக்காதேன்னு. திரும்ப திரும்ப வந்து அதே தப்பு பண்ணிட்டு இருக்க நீ. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு சித்ரா, நீ அது எல்லாம் கிராஸ் பண்ற. நான் உன்கிட்ட பொறுமையா நிறைய பேசிட்டேன், இனி உன்கிட்ட வாயால பேச மாட்டேன், என் கைதான் பேசும். மரியாதையா போயிடு இங்கிருந்து.
மாமா, நான் தப்பு பண்ணல. தப்பு மேல தப்பு நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த வாரம் நிச்சயம், நிச்சயப்பட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த நேரத்துல இப்படிலாம் பேசுறீங்க.
எப்படி பேசுன? நான் உன்கிட்ட சொன்னனா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னனா? எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் பல தடவை சொல்லியும் என் விருப்பம் இல்லாம எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இப்போ வந்து அடுவாரம் தான் நிச்சயம், இப்ப ஏன் இப்படி பேசுறேன்னு கேக்குறீங்க? நான் எப்போ சம்மதம் சொன்னேன்? ஏன் சம்மதம் இல்லாம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இப்படி பேசுறீங்களா? இப்போ நீ இங்கிருந்து போகல, என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. போய் இங்கிருந்து. இருக்கிற தலைவலி பத்தாதுன்னு நீ வேற அதிகப்படுத்தி விடுறியா? உன்னை பார்த்தாலே எனக்கு தலைவலி அதிகமா வந்து சித்ரா. இங்க இருந்து கிளம்பிடு தயவு செஞ்சு.
யார் மாமா தப்பு பண்ணா? உங்க மேல அன்பா இருந்தது ஏன் தப்புன்னு சொல்றீங்களா? உங்களை விட்டுட்டு என்னால வேற யாரையும் நினைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் உங்க மேல அன்பு வைக்கிறது தப்புன்னு சொல்றீங்களா? போதும் மாமா, என்னை ரொம்ப காயப்படுத்துறீங்க. நான் போறேன்.
சோ, இவ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றா. ஹாஷா பேசினா அழ ஆரம்பிச்சிடுறா. இவளை எப்படி டீல் பண்றதுனே தெரியல. ஆனா இவளால எனக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம்.
இங்கதான் இருக்கியாமா?
ஆமாம்ப்பா, சொல்லுங்க.
இந்தாம்மா, இந்த கவரை எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டு. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கல்ல, அவங்களுக்கு மிக்சரு பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, ஸ்வீட்டு எல்லாமே இருக்கு. எடுத்துட்டு போய் உள்ள பத்திரமா வைமா.
ஆ சரிங்கப்பா.
சரிம்மா, நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம், லீவ் போட்டுரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, நீ லீவ் சொல்லிடு. வீட்டில் பத்திரமா இருந்துக்கோ. எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கப்பா. அப்பா போயிட்டாரு. அவருக்கு சூப் செஞ்சு எப்படியாவது எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துடலாம். கஷாயம் எனக்கு வைக்க தெரியாது. பரவாயில்ல, லட்சுமி அம்மா இலையெல்லாம் பறிச்சுட்டு போய் கொடுத்துருப்பாங்க இந்நேரத்துக்கு. அவங்க கஷாயம் போட்டு தந்துருவாங்க. நான் சூப் செஞ்சு எடுத்துட்டு போய் எப்படியாவது அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும். உடனே கிளம்புவோம், அப்பா வர்றதுக்குள்ள போயிட்டு வந்துடணும். ஏண்டி நீலா, பூ போதும்டி. ஏன் சத்யா, சாந்தி சித்தி காலையில பூ பறிச்சு கடையில கொடுத்துட்டேன்னு தானே சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ பூ இருக்கு. ஒருவேளை அவங்க பறிக்க மாச்சுப்பட்டுக்குன்னு நம்மளே போய் பறிச்சுக்கிறதுக்காக இப்படி சொல்லிட்டாங்களா தெரியலடி நீலா. நம்மளுக்கு பூ கிடைச்சிருச்சுல, வா போலாம்.
ஓய் நிலா, இங்கதான் இருக்கியா? இந்த வரேன் இரு.
ஏய் யாரடி அவரு உன்னை கூப்பிடுறாரு? திருமாம ஓடி வந்துரு, அவன் என் அண்ணன். உனக்கு ஏதடி அண்ணன்? எங்க பெரியம்மா பையன்டி. அதுக்கு எதுக்கு பயப்படுற? அதை ஏண்டி கேக்குற? நாளைக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க போறோம். அதுக்கு அவன் போட்டுக்கிற ஷர்ட்டை என்ன அயன் பண்ணி கொடுக்க சொல்றான். அதான் அங்க இருந்து எஸ்கேப் ஆகி இங்கே ஓடி வந்தேன். கடைசியில இங்கே மாட்டிக்கிட்டேன். வா ஓடிடலாம்.
ஓய், நீ எங்க இங்க பூ வியாபாரம் பண்றியா?
ஏன் என்ன பார்த்தா பூ வியாபாரம் பண்ற மாதிரி தான் தெரியுதா?
பின்ன கையில இவ்ளோ பெரிய கூட வச்சிருந்தா அப்போ நீ பூ வியாபாரம் பண்ணலையா?
ம்?
ஏம்மா ஏம்மா கோவப்படாத. நீ முறைக்கிற முறையில இந்த தோட்டமே ஃபயர் ஆயிடும் போலயே.
ஹலோ, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன வேணும்?
என்ன வேணும்னு கேட்டா கிடைக்குமா?
ம்?
சரி சரி சரி, கூல் கூல். சரி, இவ்ளோ பூவை பறிச்சு என்ன பண்ண போற? பிரியாணி எதுவும் செய்ய போறியோ?
சும்மா சொன்னேன். சரி சொல்லு, எதுக்கு இவ்வளோ பூ?
நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, அதுக்கு தான் எங்க அம்மா பறிச்சுட்டு வர சொன்னா. நான் போறேன். ஹம். ஆளையும் மூஞ்சியும்.
ஓஹோ, நாளைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு மேடம் பூ பறிச்சுட்டு போறாங்களா? வரேன் வரேன், நாளைக்கு வரேன். அப்போ வச்சுக்கிறேன் உனக்கு.
யாரும் இல்ல, ஓடிடுவோம். செடியெல்லாம் வாடி போகுது, இதுக்கு தண்ணி கூட விட மாட்டாளுவோ. தோட்டத்தை சுத்தம் பண்ணணும், செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடணும், அந்த அக்கறையே இருக்கிறது இல்ல. எல்லாம் நம்ம தான் செய்யணும். அப்பா, இப்போ எப்படி உள்ள போறது? இவர் ரூம் எங்க இருக்கு? அன்னைக்கு வந்தப்போ இந்த வழியா தான் வந்தாரு. அப்போ கண்டிப்பா அவர் ரூம் இங்க தான் இருக்கும்.
ஆ, உள்ள வாங்க.